அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் மார்ச் மாதத்தின் ஏழாம் தேதி, மாசி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. அதுவும் மாசி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதாவது வார வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது இது மாசி மாதத்தினுடைய நான்காவது வெள்ளிக்கிழமை. சாதாரணமாகவே மாசி வெள்ளி அப்படிங்கிறது சிறப்புன்னு சொல்லியாச்சு. இப்போ இதில் இன்னொரு சிறப்பும் சேர்ந்தே அமைஞ்சிருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை அஷ்டமி திதியானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. இந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருங்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்குமே செல்வத்தை வாரி வழங்கிய ஐஸ்வரேஸ்வரர் அப்படிங்கிற பெயரில் இருக்கிறவர் தான். இவருக்குரிய வழிபாட்டிற்குரிய நாள் தான் இந்த வளர்பிறை அஷ்டமி நாள். அதே போல் அஷ்டலக்ஷ்மி வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாள்னு பார்க்கும்போதும் இந்த நாளை வந்துட்டு சொல்லலாம். வெள்ளிக்கிழமையில இது போல் மகாலட்சுமி தாயாருக்குரிய அஷ்டமி திதி வருது. அதாவது மகாலட்சுமி தாயாருக்குரிய கிழமையிலேயே அவங்களுக்கு உரிய அந்த திதியும் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான சேர்க்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு சேர்க்கைங்க. அதனால் இந்த நாளில் யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் பண கஷ்டம் அப்படிங்கிறது முற்றிலுமாக நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்போட அல்ல அல்ல குறையாத செல்வ வளத்தோட வாழணும்னு விரும்புகிறீங்களோ அவங்க எல்லாரும் இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் குளிப்பதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய வீட்டில் மகாலட்சுமி தாயாரானவங்க நித்திய வாசம் செய்வாங்க அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. மகாலட்சுமி தாயார் மட்டும் இல்லைங்க, அஷ்டலக்ஷ்மிகளுமே உங்களுடைய வீட்டில் வந்துட்டு நிரந்தரமாக குடியிருப்பாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்முடைய சேனலில் சில விசேஷமான சேர்க்கைகள், கிழமைகள், தேதிகள் இந்த போலெல்லாம் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படின்னு ஒன்று சொல்லுவேன் இல்லையா? அதன்படி பார்க்கும்போது இந்த வளர்பிறை அஷ்டமியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் பயன்படுத்தி குளிப்பதன் மூலமாகவும், கல்லுப்பை நான் ஒரு முறை வந்து சொல்கிறேன், அந்த முறையில் நீங்கள் பயன்படுத்துவதன் மூலமாகவும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று வரவே வராது. ஏதாவது ஒரு வகையிலிருந்து நிச்சயம் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது தடையில்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இந்த குளியல் முறையை யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். குழந்தைங்க வந்துட்டு இந்த குளியல் முறையை பயன்படுத்தணும்ட்டு அவசியம் கிடையாது. அதனால் நீங்கள் உங்கள் கணவர் ரெண்டு பேர் மட்டும் இந்த குளியல் முறையை ஃபாலோ பண்ணுங்கள். சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சாத பசும்பால் வந்து தேவைப்படுது. அது நீங்கள் டைரெக்டாக கறந்த மாட்டுப்பால் நீங்கள் போய் வாங்கிட்டு வந்தீங்கனாலும் சரி, இல்லை பேக்கெட் பால் வாங்கும் பழக்கம் உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, காய்ச்சுவதற்கு முன்னாடியே அது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தனியாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை தான் வந்து நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து மிக்ஸ் பண்ணணும். இந்த பால் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சந்திர பகவானின் அம்சம் பொருந்தியது. சந்திரனுடைய சகோதரி தான் மகாலட்சுமி தாயார். எந்த வீட்டில் வந்துட்டு இந்த மனோகாரகன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அங்கே வந்து படிப்படியாக முன்னேறுவதற்கான அந்த மனநிலை மாற்றத்தை கொடுத்து நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்குண்டான ஒரு புது புது ஐடியாக்கள் எல்லாமே வந்துட்டு நமக்கு தோணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இதனுடைய நிறம்னு பார்க்கும்போது வெண்மை நிறம். வெண்மை நிறம் அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு உரிய நிறம். கரெக்டாக இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு கிழமை. அதனால தான் நம்ம இந்த பால் வந்து எடுத்துக்கிறோம். இப்போ நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரானது சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி, பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் வந்துட்டு நீங்கள் கலந்துக்கோங்க. கலந்துட்டு உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலால், அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரால், இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இது வந்து மகாலட்சுமி தாயாரை அட்ராக்ட் பண்ணக்கூடிய சிம்பிள். இந்த சிம்பிளை நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும், புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த சிம்பிளை அந்த தண்ணீரில், அதாவது தண்ணீரில் நம்ம பால் கலந்துருக்கோம் இல்லையா, அதனுடைய மேற்பகுதியில் அப்படியே தண்ணீர்லேயே வந்துட்டு நீங்கள் உங்களுடைய மோதிர விரலை பயன்படுத்தி வரைஞ்சிக்கிறீங்க. அதன் பிறகு கையெடுத்து கும்பிட்டு மகாலட்சுமி தாயாரை மனதார வந்து வேண்டிக்கிட்டு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கு வந்து குளிச்சுக்கோங்க. தலைக்கு குளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க தலையில் ஒரு மூணு சொட்டு தண்ணி தெளிச்சுட்டு உடம்புக்கு குளிச்சுக்கோங்க. ஒருவேளை இந்த வீடியோவை லேட்டாக தான் பார்க்குறீங்க, அதாவது ஆல்ரெடி குளித்து முடித்த பிறகு தான் இது பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நாளை இரவுக்குள்ளே இது போல் உங்களால் குளிக்க முடியுமான்ட்டு பாருங்கள். இல்லை அதுக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கும்போது இது போல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு அந்த நாளானது முடியறதுக்குள்ளே உங்களுடைய முகம் கை காலையாவது நீங்கள் கழுவிக்கிறது சிறப்பு. அடுத்தது உங்களுடைய கணவர் குளிக்கக்கூடிய தண்ணீர்லையும் இதே போலவே பாலை வந்துட்டு நீங்களே கலந்துட்டு நீங்களே இந்த சிம்பிளை வந்து போட்டுருங்க. அவர் ஜஸ்ட்டு போய் குளிச்சாரு அப்படின்னாவே போதும். இப்போ நீங்கள் குளித்து முடித்த உடனே நல்லா வந்து ஃப்ரெஷ் ஆயிடுவீங்க இல்லையா? அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்து சூடு பறக்க தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு இப்போ உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுக்கரமேட்டு பகுதியில் ஏதாவது ஒரு வாசனை திரவியம் வந்து நீங்கள் லைட்டாக வந்து அப்ளை பண்ணி விடுங்க. அது நீங்கள் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற க்ரீமாக இருக்கலாம், மஞ்சள் தூளாக இருக்கலாம், பச்சை கற்பூரமாக இருக்கலாம், ஏலக்காய் பொடி, பட்டை பொடி, பர்ஃப்யூமு எதுவாக வேணால் இருக்கலாம். ஏதாவது ஒரு வாசனை பொருளை இந்த சுக்கரமேட்டு பகுதியில் நீங்கள் ஜஸ்ட்டு வந்துட்டு அப்ளை பண்ணி விடுங்க.
அதன் பிறகு இதில் வந்து நம்ம இந்த தண்ணீரில் வரைஞ்சோம் இல்லையா மகாலட்சுமி தாயாருக்குரிய சிம்பல், அதையவே வந்து இங்கேயும் நீங்கள் போட்டுக்கோங்க. உங்கள் கணவர் விருப்பப்பட்டார் அப்படிங்கும்போது அவருடைய கையிலையும் இந்த சுக்கரமேட்டு பகுதியில் இதே சிம்பிளே வந்துட்டு நீங்கள் போட்டலாம். இந்த நாள் முழுவதும் இது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் வேலை செய்யும்போது அழிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது திரும்பவும் ஒரு முறை கூட நீங்கள் இதே சிம்பிளை வரைஞ்சிக்கோங்க. இப்போ அடுத்ததாக எல்லா வேலையும் முடிச்சாச்சு இல்லையா? இப்போ நம்ம இதெல்லாம் வரைஞ்சிட்டோம். அடுத்தது சமையல் அறைக்கு நீங்கள் போவீங்க இல்லையா? அந்த சமயத்தில் போன உடனேயுமே இப்போ உப்பு ஜாடி வந்து ஓப்பன் பண்ணிட்டு அதில் கல்லுப்பு வந்து நிரம்ப இருக்கும் இல்லை, அப்போ நீங்கள் அந்த கல்லுப்பு மேலே உங்களுடைய வலது உள்ளங்கையை வந்து வச்சுக்கோங்க. வலது உள்ளங்கையை வச்சுட்டு அப்படியே கண்களை மூடி, என்னுடைய வீட்டில் செல்வ வளம் பெருக வேண்டும், ஐஸ்வர்யம் பெருக வேண்டும், சுபிட்சம் பெருக வேண்டும் அப்படிங்கிற இந்த மூணு வார்த்தையும் நீங்கள் சொல்லுங்கள். செல்வ வளம் பெருக வேண்டும், ஐஸ்வர்யம் பெருக வேண்டும், சுபிட்சம் பெருக வேண்டும். இந்த மூணையும் உப்பு மேலே உங்களுடைய வலது கையை வச்சுக்கிட்டே வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இப்படி நீங்கள் சொல்லும்போது அந்த கல் உப்பு ஜாடி நிரம்ப உப்பு இருக்குதா அப்படின்னு வந்து பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் உப்பு வாங்கிட்டு வந்து அந்த ஜாடி நிறையா கொட்டிட்டு அதன் பிறகு அது மேலே கை வச்சு சொல்லுங்கள். எப்போதுமே நம்மளுடைய வீட்டில் வந்து உப்பு குறையாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் அதுவும் வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால மறக்காமல் இன்றைக்கி ஒரு பேக்கெட் கல் உப்பு வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்ச பிறகு இந்த ஜாடியில் வந்து நீங்கள் கொட்டி வச்சுருங்க. கொட்டிட்டு கூட நீங்கள் இந்த மூணு வார்த்தையும் வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். இப்போ நான் சொன்ன இந்த குளியல் முறையும் இந்த உப்பு மேலே நீங்கள் கை வச்சு சொல்கிறதும் ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் தாராளமாக வந்துட்டு ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இது செய்வதன் மூலமாக உங்களுக்கு அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுறதை நீங்களே வந்து கண் கூட பார்ப்பீங்க. அப்படி மற்ற வாரங்களில் பண்ண முடியலனாலும் கூட இந்த வார வெள்ளிக்கிழமை, அதாவது வளர்ப்பிறை அஷ்டமி திதியோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை நாள்லையாவது இந்த குளியல் முறையை பயன்படுத்தி கல்லுப்பின் மீது நீங்கள் இப்படி வைத்து இந்த மூணு வார்த்தையும் வந்துட்டு சொல்கிறது நல்ல ஒரு பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். இதில் உங்களுக்கு நானே மூணு விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கேன். இந்த மூணையுமே நாளைக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுவதன் மூலமாக மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.